வந்தால் கூட சந்தோஷம் தான். யார் வந்தாலும் சந்தோஷம். சீமான் தான் சந்தோஷம் தான், விஜய் வந்தாலும் சந்தோஷம் தான். இல்லை விஜய் வந்தால் சீமான் வந்து வந்து அவர் வந்து சீமான் வந்து இருக்குது. ஆனால் சீமான் வந்து அவ்வளவு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
விஜய் அரசியலுக்கு வந்து தப்பு ஒன்றும் இல்லை, வரட்டு தண்ணி இல்லை. நாங்களாம் வந்து திமுக தான் ஓட்டுவோம், ஸ்டாலின் தான் ஓட்டு.
ஸ்டாலின் தான் வந்து.
வயசானவங்களாம் எம்ஜிஆர் தெரியும். ஆனால் விஜய் வந்து வந்து இப்போ வந்து படிக்கிற பசங்களுக்கு அவங்களாம் வந்து வந்து அந்த அந்த இது சான்ஸ் இல்லை. ஆனால் வந்து எங்களை பொறுத்தவரை நாங்களாம் வந்து இவர் கலைஞர் இருக்கும்போது வந்து எங்களுக்கு வந்து அவர் தான் ஓட்டு போடுவான். எங்கள் ஊர் குடும்பமே அப்படி தான் அதை போடும். ஆனால் வந்து எம்ஜிஆர் மாதிரி வந்து விஜய் வர முடியாது.
சரி, அது அப்படி அப்படி என்ன நான் சொல்ல காரணம் இல்லை, ஒருவேளை திமுக வந்து பயப்படுதானே விஜயை பார்த்து?
விஜய் பார்த்து பயப்படலை. இப்போ இன்றைக்கி நேற்று வந்தவர் அவங்க வந்து வந்து 60-70 வருஷமாக வந்து ஆட்சி வந்துருக்காங்க. இதில் இந்த வீட்டில் குடும்ப ஆட்சி இல்லாமல் இருக்குது. நீங்கள் ஒரு உதாரணம் சொல்லுங்கள். ராமதாஸ் இருக்கார், அவங்களுக்கு குடும்ப ஆட்சி இல்லையா?
அதிமுக
இப்போ யார் வீட்டில் நில்லு, ராமதாஸ் பையன் இருக்கார்ல, ராமதாஸ் வீட்டில் பையன் இருக்கார்ல, அவங்க ஆட்சி இல்லையா?
இப்போ வந்து அரசியல் அப்ப நீ குடும்ப ஆட்சின்னு ஒத்துக்கிறீங்க, அப்ப அதிமுக எடுத்து வச்சிருவோம்.
குடும்ப ஆட்சி இல்லை. ஏன் இல்லை? அது வன்னியர் இல்லாமல் வேறு ஜாதிக்காரவங்கெல்லாம் போஸ்ட்டில் இருக்காங்கல்ல, போஸ்ட்டில் வன்னியர் தான் இருக்காங்கன்னு சொல்ல
இருக்காங்க, ஆனா தலைமையில யார் இருக்கான்னு இருக்குல்ல.
அது மாதிரி இல்லை. இப்போ வந்து ஏன்
இந்த அண்ணன் ஆர் ராசா இருக்காங்க, அக்கா கனிமொழி இருக்காங்க, அவங்கள முதல்வர் ஆக்க மாட்டேங்கிறாங்களே,
அவங்கெல்லாம் வந்து இப்போ ஏன் வாங்க மாட்டாங்க?
தகுதி இல்லையா?
அவங்களுக்கு தகுதி ஏன் இருக்குது? அவங்க ராஜாவுக்கு இல்லாத தகுதியா உலகத்தில்?
அதை தான் கேட்க, ஆர் ராசா
ராஜா
அந்த ஜாதிக்காரன் பெரும் படை அந்த இருந்துச்சுன்னா அங்க சீமான் வந்து
சீமானை பொறுத்தளவில் இந்த தடவை தனிச்சு நின்றாருன்னா அவர் வந்து அவர் நின்றால் இன்னும் அதிகம் ஓட்டு வாங்குவார். ஆனால் ஆட்சிக்கு வர முடியாது.
ஆட்டுக்கு போடல.
எங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து ஆடுறதுக்கு வந்து திமுகவா அண்ணா திமுக தான், வேறு எந்த கட்சியும் இல்லை. சீமானாக இருந்தாலும் சரி, வந்தால் கூட சந்தோஷம் தான். யார் வந்தாலும் சந்தோஷம். சீமான் தான் சந்தோஷம் தான், விஜய் வந்தாலும் சந்தோஷம் தான்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
விஜய் அரசியலுக்கு வந்து தப்பு ஒன்றும் இல்லை, வரட்டு தண்ணி இல்லை. நாங்களாம் வந்து திமுக தான் ஓட்டுவோம், ஸ்டாலின் தான் ஓட்டு.
ஸ்டாலின் தான் வந்து. ஆனால் எப்படி நான் பார்க்குறீங்க?
ஆமாம்,
விஜய் வந்திருக்கிறாரு.
இல்லை அவர் வந்திருக்காருன்னா ஒன்றும் இல்லை, இருந்தால் கூட வந்து இப்போ தான் வந்திருக்காரு.
சரி சரி,
வந்து வந்து ஸ்டாலின் வந்து அவங்க தாத்தா பாட்டி அவங்க பாட்டன் எல்லாம் இருக்கும்போது இருக்காங்க. நாங்கள் எங்கள் ஓட்டு ஸ்டாலின் தான், ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் தான். ஆனால் நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க? இந்த விஜய் மாதிரி ஒரு திரையில இவ்வளோ பிரபலமான ஒரு ஆள் வரும்போது,
எம்ஜிஆர் மாதிரி வர முடியாது விஜய்.
ஆனால் அடுத்து எம்ஜிஆர் வர்றாருன்னு சொல்கிறாங்க.
இல்லை அது அந்த சான்ஸே இல்லை.
மக்கள்கிட்ட கேட்டால், வீட்டில் கேட்டால் பயங்க.
மக்கள்கிட்ட கேட்கட்டேன், கிராமத்து மக்கள்கிட்ட போய் இருந்தால் எம்ஜிஆருக்கு வந்து வயசானவங்களாம் எம்ஜிஆர் தெரியும். ஆனால் விஜய் வந்து வந்து இப்போ வந்து படிக்கிற பசங்களுக்கு அவங்களாம் வந்து வந்து அந்த அந்த இது சான்ஸ் இல்லை. ஆனால் வந்து எங்களை பொறுத்தவரை நாங்களாம் வந்து இவர் கலைஞர் இருக்கும்போது வந்து எங்களுக்கு வந்து அவர் தான் ஓட்டு போடுவான். எங்கள் ஊர் குடும்பமே அப்படி தான் அதை போடும். ஆனால் வந்து எம்ஜிஆர் மாதிரி வந்து விஜய் வர முடியாது.
சரி, அது அப்படி அப்படி என்ன நான் சொல்ல காரணம் இல்லை, ஒருவேளை திமுக வந்து பயப்படுதானே விஜயை பார்த்து?
விஜய் பார்த்து பயப்படலை. இப்போ இன்றைக்கி நேற்று வந்தவர் அவங்க வந்து வந்து 60-70 வருஷமாக வந்து ஆட்சி வந்துருக்காங்க. அவர் வந்து பயப்படலை.
ஆனால் ஒரு கூட்டம் போட்டாங்கன்னா திமுக கூட்டத்தோட விஜய்க்கு கூட்டம்
கூட்டம் வந்து எம்ஜிஆர் இருக்கும்போது கலைஞர் கூட்டம் நிறையா கூடும். ஆனால் எம்ஜிஆர் தான் ஓட்டு அப்போ நிறையா போட்டாங்க. அப்போ கலைஞர் பார்த்து நம்மளை கூட்டம் அதிகமாக வருது, நம்ம ஜெயிக்கலாம். ஆனால் கடைசி பார்த்தா எம்ஜிஆர் தான் ஓட்டம் கூட்டம். எம்ஜிஆர் கூட்டம் இல்லை. ஆனால் ரசிகர் இருந்தாங்க. ஆனால் எம்ஜிஆர் மாதிரி விஜய் வர முடியாது.
ஏன் மாதிரி விஜய் வர முடியாதுன்னு சொல்றேங்க நான். ஏன்னா
எதுக்கு வர முடியாதுன்னு நான் சொல்கிறேன்னா, எம்ஜிஆர் வந்து திமுகலேருந்து காங்கிரஸ்லேருந்து வந்தவர்.
சரி,
அப்போ வந்து வந்து திமுகலேருந்து பொருளாளர் இருந்தவர். அப்போ வந்து
ஆனா திமுகவை எதிர்த்து கட்சி தொடங்கினவர்.
கட்சி தொடங்கினவர். இவர் வந்து யாரும் இல்லை. இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இருந்தால் கூட வந்து எம்ஜிஆருக்கும் விஜய்க்கும் சமம் சொல்ல முடியாது. எம்ஜிஆர் வந்து வந்து திமுகவில் வளர்ந்து திராவிடத்தில் வளர்ந்தவர். வளர்ந்து வந்து அவர் இப்போ திமுகவில் பொருளாளர் இருந்தார். கட்சியில் வந்து பொருளாளர் இருந்து அப்புறம் அதுக்கடுத்து வந்து 3 தடவை ஜெயிச்சு எல்லாம் வந்தவர். ஆனால் வந்து விஜய் வந்து அப்படி இல்லை. வந்து இப்போ எப்படிப்பட்ட ரஜினியும் வந்து ஒன்றும் பண்ண முடியல.
சரி, ஆனா ரஜினி வரல இல்ல, நேரடியாக களத்துக்கே வந்துட்டாரு.
இவர் அரசியலுக்கு வரல. இவர் வந்திருக்காரு. வந்திருந்தா கூட வந்து இன்னும் ஒரு 2 இதை பார்க்கட்டும், இதை தேர்தலை பார்க்கட்டும்.
ஆனா மாநாடு போட விட மாட்டேங்கிறீங்க, இடையூறு கொடுக்குறீங்க.
ஆனால் மாநாடு போட்டோம்,
விஜய் எங்கேயாவது போனா அவங்க
மாநாடு போட்டோம் சார். மாநாடு போட்டால் வந்து மக்கள் கூட்டம் வந்து வரும், ஓட்டு போடணும்ல.
சரி
ஆனால் வந்து எம்ஜிஆருக்கு அப்படி இல்லை.
சரி.
எம்ஜிஆர் வந்து கீழேருந்து வளர்ந்து வந்தவர், கட்சியிலேருந்து வளர்ந்து வந்தவர். அவருக்கு ஓட்டு போட்டாங்க.
ஆனா திமுகவை எதிர்த்து 3 தடவை ஒரு தடவை கூட தோக்காம இருந்தவர் எம்ஜிஆர்.
ஆமாம்,
அதனால சினிமாலேருந்து வந்து அதே எம்ஜிஆர் ஆயிடுவாருங்கிற பயம்.
எங்களுக்கு அந்த திமுககாரங்களுக்கு பயமே இந்த பயம் இல்லை. இவங்க வந்து இது ஊனவங்க. ஆனால் வந்து விஜய் வந்து இப்போ வந்து இன்னும் ஒரு 2-3 தேர்தல் பார்க்கட்டும். பார்த்து இந்த தடவை ஒன்று தனிச்சு நிற்கட்டும். தனிச்சு நின்றாருன்னா
இல்லை, 2026 அவங்க என்ன சொல்றாங்க, திமுக கூட பயந்துட்டு டிஎம்கேட விடுதலை சிறுத்தையோட கூட்டணி நிற்கிது.
2026 வந்து இல்லை இல்லை இவர் தனிச்சு நின்று ஓட்டு வாங்கட்டும். வாங்கினா அவருடைய கெப்பாசிட்டி தெரியும். இப்போ சீமா நிற்கிறாரு. சீமா எத்தனை வருஷமாக நிற்கிறாரு? இப்போ 10 வருஷமாக நின்றுட்டு இருக்காரு. ஆனால் வந்து 8% ஓட்டு வருது. ஆனால் இவர் வந்து இன்னும் வந்து அரசியலுக்கு வந்து எந்த தேர்தலையும் சந்திக்கலை. சந்திக்காமல் அந்த அரசியல் வந்து என்றைக்கு வர முடியாது. வந்து அவர் வந்து அவருடைய ஓட்டு பலனை காட்டுட்டு மக்கள்கிட்ட 10% வாங்கட்டும். விஜயகாந்த் மாதிரி வந்து ஒரு 10-12% வாங்கினா அன்றைக்கி ஜெயலலிதா அம்மா வந்து 40 சீட் கொடுத்துச்சு. புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி வந்து விஜய்க்கு வந்து வந்து பேர் கலைஞர் வந்து வந்து 40 சீட் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. தனிச்சு நிற்கட்டும். தனிச்சு நின்று அவருடைய ஓட்டு பலத்தை பார்க்கட்டும். பார்த்து அவர் எவ்வளோ ஓட்டு வாங்குறாரு.
இளைஞர்கள் ஃபுல்லாகவே
இளைஞருக்கு இருக்கட்டுங்க சார். இளைஞர் வந்து எல்லாம் இளைஞருக்கு இன்றைக்கி பொறுத்தவரை இளைஞர் அதிகமாக வந்து இவர் சூர்யா, விஜய் சூர்யா அதிகம் பேர் வந்து திமுகவில் வந்து படித்த இளைஞர்களுக்கு வந்து புதிய கொள்கை திட்டம் எல்லாம் படித்த 10வது படித்தவங்களுக்கு காசு பணம் கொடுக்குறாங்க, எல்லாம் போடுறாங்க.
வந்து மக்கள் படங்கள் எடுத்து இலவச பயணம் கொடுக்கறது, அந்த நேரத்தில் ஏதாவது அறிவிப்பு விடுறது, நாங்கள் வந்து
மகளிருக்கு விடுறாங்க. மகளிருக்கு அறிவிப்பு இல்லை. தேர்தல் சமயத்தில் விட்டாங்க. விட்டு போய் விடுறாங்க. பஸ்ஸு, இலவச பஸ்ஸு விடுறாங்க. 1000 ரூபா கொடுக்குறாங்க. படித்த கல்லூரி மாணவர்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க.
பேசுகிறாங்க. நான்
லேப்டாப்லாம் வந்து இப்போ எதுக்கு அவங்க இப்போ வந்து லேப்டாப் நிப்பாட்டில் ஒன்றும் இல்லை, கொடுக்கல இன்னும் வந்து அது மாதிரி 4 லட்சம் லேப்டாப் வந்து இப்போ 1000 ரூபா கொடுக்குறாங்க.
கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆயிடுச்சு.
அது 1000 கூட புது புதிய திட்டங்கள் வருது. ஒன்று
எல்லாருக்கும் கொடுப்பேன்னு அதுக்கப்புறம் வந்து தகுதிக்கு ஏற்பட்ட மாதிரி தான் கொடுப்பேன்.
இல்லை, அப்படிலாம் ஒன்று எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லை.
இல்லை, அந்த தேர்தல்
கவர்மெண்ட்டில் வந்து படித்தவங்களுக்கு தான் இப்போ பண வசதி உள்ளவங்க வந்து பெரிய எம்ஜிஆர் காலேஜ் அந்த காலேஜ் படிக்கிறாங்க.
ஆனால் அதை சொல்லி ஓட்டு
இல்லாதவங்க படிக்கிற மக்களுக்கு தான் வந்து அந்த 1000 ரூபாய்க்கு திட்டம்.
இல்லை, நான் உங்கள் கருத்தை ஏற்றுக்கிறேன். ஆனால் நீங்கள் தேர்தல் நேரத்தில் எல்லாத்துக்கும் பெண்களுக்கெல்லாம் 1000 ரூபான்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்தந்த தகுதி இருக்கவங்களுக்கு
ஆமாம். ஆ இல்லை இல்லை இல்லை, அது இல்லை. இப்போ ஐசிபியில் ஒர்க் பண்ணுறாங்க, 10,000 50,000 பென்ஷன் வாங்குறாங்க.
சொன்னீங்க.
அவங்க குடும்பத்துக்கு கொடுக்க முடியுமா?
தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
எனக்கு நான் என்னையை பொறுத்தளவில் நான் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். நான் வாங்குறது 2000 ரூபா பென்ஷன் வாங்குறேன். என் ஒய்ஃபுக்கு இல்லை.
சரி,
அப்போ என்னென்னு கேட்டால் நீங்கள் வந்து இப்போ வந்து பென்ஷன் வாங்குறியா? நான் வாங்குறது வந்து ஒன்றும் இல்லை. ஐசிபியில் ஒர்க் பண்ணுறது 50,000 60,000 பென்ஷன் வாங்குறாங்க. கவர்மெண்ட் அது ஒரு சட்டம் வச்சுருக்கு. சட்டம் வச்சு
ஆனால் இதை சொல்லாமல் விட்டுட்டீங்களேன்னு கேட்குறாங்க. பின்ன நீட்டை ரத்து பண்ணுவேன், எனக்கு அதுக்கான ஃபார்முலா.
ஏங்க நீட்டு ரத்து பண்ணுறேன்னா அது வந்து இந்த இவங்க கையில் இல்லை.
அப்போ அதுதான் அதிமுகவே பண்ணுவேன்.
அது அதிமுக வந்து எது என்ன பண்ணுச்சுங்க?
நான்
அதிமுக அது
அதிமுக நீட்டை ரத்து பண்ணல, திமுகவும் ரத்து பண்ணல.
அவங்க பண்ணனா அதிமுக 4 வருஷம் இருந்தாங்க.
சரி,
இருக்கும்போது வந்து அவங்களுக்கு மோடிக்கு சாதகமாக ஓட்டு போட்டு வந்துட்டாங்க. எந்த இதுவும் இல்லை. என்னையை பொறுத்தளவு வந்து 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 கலைஞர் வந்து இப்போ என்ன பண்ணாரோ அது வந்து அதை விட அதிகமாக எங்களுக்கு என்னைய பொறுத்தல ஸ்டாலின் பண்ணுறாரு. ஆனால் விஜய் வராரு, வரட்டும், வந்து மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கட்டும், வாங்கி அவங்க என்ன கெப்பாசிட்டி காட்டு, விஜயகாந்த் மாதிரி காட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அடுத்த தெருவில் வரலாம். ஆனால் நினச்சோன்னே நாளைக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து அரசியல் வந்துட்டு நான் தான் முதலமைச்சர் சொன்னால் அவன் வந்து அந்த காலத்தில் வந்து 70 வருஷம் 80 வருஷம் ஆட்சியில் இருக்கான். ஒருத்தன் கூட ஆட்சிக்கு வர முடியல. ஆனால் இவர் வந்து நேற்று வந்து வந்திருக்காரு. அவர் வந்து படம் இப்போ இப்போவும் நடிச்சுக்கிருக்காரு. ஆனால் வந்து வந்து வரட்டும், வந்து மக்கள் ஓட்டு எலெக்ஷன் நிற்கட்டும், 26க்கு தனிச்சு நிற்கணும்.
கடைசியாக ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான். இந்த மன்னர் ஆட்சி, இந்த குடும்ப குடும்பமாக அவங்க மட்டும்தான் முதல்வராக இருக்கணும், நம்மெல்லாம் அந்த சிவப்பும் கருப்பு கலர் துண்டை போட்டுட்டு கடைசி வரை அடிமையாக இருக்கணுங்கிறது கடுமை அப்படின்னு
அப்படிலாம் அப்படி இல்லை, அப்படி இல்லை. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், எந்த இதில் எந்த வீட்டில் குடும்ப ஆட்சி இல்லாமல் இருக்குது? நீங்கள் ஒரு உதாரணம் சொல்லுங்கள். ராமதாஸ் இருக்கார், அவங்களுக்கு குடும்ப ஆட்சி இல்லையா?
அதிமுக
இப்போ யார் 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 வீட்டில் நில்லு, ராமதாஸ் பையன் இருக்கார்ல, ராமதாஸ் வீட்டில் பையன் இருக்கார்ல, அவங்க ஆட்சி இல்லையா?
இப்போ வந்து அரசியல் அப்ப நீ குடும்ப ஆட்சின்னு ஒத்துக்கிறீங்க. அப்ப அதிமுக எடுத்து வச்சிருவோம், அவங்கள்ட்ட தான் குடும்ப ஆட்சி இல்லையே.
குடும்ப ஆட்சி இல்லை. அவங்க குடும்ப ஆட்சி இல்லைன்னா எம்ஜிஆர் இருந்தால் ஜெயலலிதா இருந்தால் அதுக்கு அவர் தான் அடுத்து வாரிசு வரல, அதனால் இல்லை ஆள் இல்லை. அதே மாதிரி எடப்பாடி வந்து அவர் குடும்ப அரசுன்னு சொல்ல முடியாது. அவர் வந்து அந்த அந்த இது இல்லை. இப்போ குடும்ப அரசு எது சொல்கிறாங்க?
நான் ஒரே கேள்வி கேட்கறேன், இப்போ நீங்க முதல்வர் அண்ணன் வந்துட்டா எனக்கு ஒரு நம்பிக்கை வரும்ல, சார் அண்ணன் வந்துட்டாரு, எனக்கு நான் திமுக உழைச்சா எனக்கு வந்து முதல்வராக வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு.
ஆ ஆமாம்,
அந்த மாதிரி அடிமட்ட தொண்டை
அதெல்லாம் அடிமட்ட தொண்டன்லாம் அவங்களுக்கு பதவி கொடுக்குறாங்க, வைக்கிறாங்க. பொசிஷன் அவங்க அவங்க இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு அடுத்து என் பையன் வருவான், என் பேரன் வருவான், இப்படி தானே வர முடியும்.
குடும்ப கட்சி தான்.
ஆ குடும்ப கட்சியும் இல்லை.
இல்லை, இப்போ அடுத்து உதயநிதி முதல்வர், அடுத்து இன்பநிதி முதல்வர், அப்புறம் அவர் பையன் முதல்வர்.
இப்போ வந்து ஆமாம்,
இல்லை,
அவங்க அவங்க வருவா, அவங்க எது ஒன்றும் இல்லை சார். இப்போ வந்து இப்போ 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 இதை பொறுத்துங்க, இப்போ உத்தரப்பிரதேசில் படுத்துக்கங்க, முகலாய அது யாதவ் இருந்தார். நான் வந்து அதெல்லாம் நம்மளுக்கு அவ்வளோ மொத்தம் நம்மளுக்கு இது இல்லை, எதுக்கு சொல்லுவேன். அவருக்கு வந்து பையன் வந்தார். இப்போ வந்து மோடிக்கு வந்து பையன் இல்லை, அவர் பையன் வரல. அமித்ஷாவுக்கு வந்து அமித்ஷா அமித்துக்கு பையன் இல்லை, அவர் வரமாட்டார். ஆனால் இவங்க வந்து இப்போ நான் இருக்கேன்னா ஏன் எனக்கு என் பின்னாடி தான் என் பையன் வருவான். அப்போ என்னை விட்டுட்டு பக்கத்தில் எடப்பாடி பக்கம் போவாங்களா?
கருணாநிதி குடும்பங்கிறீங்க, அவங்க தான் ஆட்சி பண்ணணும்.
அவங்க குடும்பம் இல்லை, அந்த இல்லை அவங்க குடும்பம் இல்லை, அவங்க வந்து அரசியலில் ஈடுபாடு இருக்காங்க.
இல்லை, நீங்க தான் சொன்னீங்க. அதுக்காக
அப்போ அதே மாதிரி ராமதாஸ் இருக்க, இல்லை நான் சொல்கிறேன், ராமதாஸ் இருக்காருன்னா ராமதாஸ் பையன் வந்து இருக்கார், போயிருக்காரு, அன்புமணி ராமதாஸ் இருக்கு. அவர் சின்ன ஐயான்னு சொல்கிறாங்க, பெரிய ஐயான்னு சொல்கிறாங்க, அவங்க தான் வராங்கல்ல. இப்போ வேறு சரி, வேறு சரி
அவங்க ஜாதி சொல்றீங்களா? அது அவங்களுக்கு ஜாதிக்காரன்
சாதி கட்சினா எல்லாம் வச்சு அப்போ சொல்ல முடியாது சார். சாதி கட்சின்னு சொல்லும்போது அப்போ அப்படிலாம் சாதி கட்சி அதெல்லாம் இல்லை. அப்போ சாதி கட்சி இல்லாமல் ஓட்டு எப்போ ஓடுவாங்கல்ல சார்?
வன்னியர் தவிர யாரும் அவங்களுக்கு ஓட்டு போட போறாங்க?
ஏன் இல்லை? அது வன்னியர் இல்லாமல் வேறு சாதிக்காரவங்கெல்லாம் போஸ்ட்டில் இருக்காங்கல்ல, போஸ்ட்டில் வன்னியர் தான் இருக்காங்கன்னு இல்லை அது மாதிரி இல்லை.
இருக்காங்க, ஆனா தலைமையில யார் இருக்கான்னு இருக்குல்ல.
இப்போ வந்து ஏன்
இந்த அண்ணன் ஆர் ராசா இருக்காங்க, அக்கா கனிமொழி இருக்காங்க, அவங்கள முதல்வர் ஆக்க மாட்டேங்கிறாங்களே,
அவங்கெல்லாம் வந்து இப்போ ஏன் ஆக்க மாட்டாங்க?
தகுதி இல்லையா?
அவங்களுக்கு தகுதி ஏன் இருக்குது? அவங்க ராஜாவுக்கு இல்லாத தகுதியா உலகத்தில்?
அதை தான் கேட்க, அண்ணன் ஆர் ராசாவுக்கு இருக்கிறது அதிகம். ஏன் அண்ணன் ஆர் ராசாவை நீங்க பொது தொகுதியில கூட நிப்பாட்ட மாட்டேங்கிறீங்களே?
ராஜாவுக்கு இல்லாத தகுதியா? இப்போ பொது தொகுதியில் நிப்பாட்டணும் இல்லை, ஓட்டு மக்கள் ஓட்டு போடணும்ல.
அப்ப நீங்க வந்து ஜாதி பார்த்தா நிறுத்துவீங்க.
அப்போ அதுக்குன்னு தனி தொகுதி ஒதுக்கிருக்காங்கல்ல.
ஜாதி இல்ல, அதை தான் நான் கேட்கறேன். திமுக ஜாதியை ஒழிக்கும்ல, திமுக ஜாதியை ஒழிக்கும்ல, அப்ப எங்க அண்ணன் ஆர் ராசாவை நீங்க ஜாதி பார்த்தா நிறுத்துறீங்க.
தமிழ்நாட்டில் வந்து தனி தொகுதின்னு ஒதுக்கிருக்காங்கல்ல. அது ஒதுக்கு ராஜா வந்து வந்து அப்படி அப்படிலாம் சொல்லாதீங்க. அவங்க அந்த அந்த எதுக்குன்னா அது எல்லா கட்சியிலையும் வந்து அவர் மட்டும்தான் இப்போ திமுகவில் மட்டும்தான் ஒதுக்கணும் இல்லை. அண்ணா திமுக ஜாதி பார்த்து தான் ஒதுக்குறாங்க, காங்கிரஸ்லையும் ஜாதி பார்த்தா எல்லா கட்சியிலையும் வந்து ஜாதி பார்த்து ஒதுக்குறாங்கல்ல.
நீங்க ஒத்துக்கிறீங்க.
சரி, நான் என்ன சொல்கிறேன், காங்கிரஸில் வந்து இல்லை, அண்ணா திமுக ஜாதி இல்லாமல் ஒருத்தர் வந்து வேறு ஜாதி ஒரு முதலியாராக போடுவேன் அந்த தொகுதிகளை போடுங்களேன். ஏன் போட முடியும் சரியா?
அப்படி நாம் தமிழர் கட்சி சீமான் சொல்றாருங்களே, ஒரே ஒரே அந்த ஜாதிக்காரன் பெரும் படை அந்த இருந்துச்சுன்னா அங்க சீமான் வந்து
சீமான் வந்து சீமானை பொறுத்தளவில் இந்த தடவை தனிச்சு நின்றாருன்னா அவர் வந்து அவர் நின்றால் இன்னும் அதிகம் ஓட்டு வாங்குவார். ஆனால் ஆட்சிக்கு வர முடியாது.
ஆட்சிக்கு வராட்டி கூட நீங்க சொன்ன மாற்றத்தை ஏற்படுத்துறா பாருங்களேன்.
ஆனால் ஆமாம், சீமானுக்கு பொறுத்தளவில் 8 சார் வந்து நாங்கள் வந்து சீமான் ஊர் பக்கத்து ஊருக்காரவங்க.
ஒரு தொகுதியில வந்து மறையர் அதிகமா இருந்தாரு, பள்ளர் கம்மியா இருந்தா பள்ளர் நிறுத்தாரு. சரி
அவர் இளையாங்குடிக்காரர், நான் பரமக்குடிக்காரன். எங்கள் ஊரில் சாதி இப்போ இன்னும் எங்களுக்கு சாதி பிரச்சனை இருந்து தான் இருக்குது. அவர் ஊர்லேயும் சாதி பிரச்சனை இருந்திருக்கு. அதனால் அவர் சொல்லி எல்லாம் என் மக்கள், என் தம்பி, என் அண்ணன், பங்காளி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் சாதி பிரச்சனை எந்த ஊர்லேயும் இல்லாமல், கிராமத்தில் இல்லாமல் இல்லை, எல்லா ஊர்லேயும் சாதி பிரச்சனை இருக்குது.
சரி, உங்களுக்கு நேரடி எதிரி யாருன்னா இப்போ விஜய் இருக்காரு, சீமான் இருக்காரு, யாரு நீங்க நேரடி எதிரியா பாக்குறீங்க?
யாருக்கு நான் வந்து திமுகவுக்கு என்னுடைய ஓட்டு. எங்களுக்கு வந்து எங்கள் அப்பா வந்து 54லேருந்து எங்கள் அப்பா காங்கிரஸில் இருந்தார். அதுக்கடுத்து நான் திமுக வந்து எப்போ நான் பிறந்த 62, அதுலேருந்து நான் இது வரைக்கும் திமுகவுக்கு ஓட்டு தான் போடுவேன், மாற்றி யாருக்கும் போட மாட்டேன்.
சரி, எதிரியா யாரை பாக்குறீங்க?
யாருக்கு
சரியான எதிரி இவங்க தான் நம்மளை சரியா எதிர்க்காங்கன்னா
எங்களுக்கு வந்து எதிரி வந்து யார் எதிரினா அண்ணா திமுக தான்.
அண்ணா திமுக தான்.
வேறு யாரும் எங்களுக்கு எதிரியே இல்லை.
அவங்களுக்கு பேச ஆளே இல்லைங்கிறதுனால அவங்கள பிடிச்சிக்கிட்டீங்க போல இல்ல?
எங்களுக்கு நான் தமிழ்நாட்டில் வந்து ஆடுறதுக்கு வந்து திமுகவை அண்ணா திமுக தான், வேறு எந்த கட்சியும் இல்லை. சீமானாக இருந்தாலும் சரி, இருந்தார் விஜயகாந்த் இருந்தார். விஜயகாந்துக்கு ஜெயலலிதா 40 சீட் கொடுத்தாங்க.
2026ல விஜய் முதல்வர் வந்துட்டு என்ன பண்ண போறீங்க?
அது வந்து அது மக்கள் தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பு, மகேஷ் தீர்ப்பு.
சரி, நன்றி.
அப்படி வந்துட்டாருன்னா சந்தோஷம். நாங்கள் வந்து அதை பற்றி நாங்கள் எதுவும் கவலைப்பட போகிறதில்ல.
சீமான் இல்லை, விஜய் வந்தார். சீமான் வந்து வந்து அவர் வந்து சீமான் வந்து இருக்குது. ஆனால் சீமான் வந்து அவ்வளவு வந்து வருவாருன்னு சொல்ல முடியாது. வந்தால் கூட சந்தோஷம் தான். யார் வந்தாலும் சந்தோஷம். சீமான் தான் சந்தோஷம் தான், விஜய் வந்தாலும் சந்தோஷம் தான். யார் வந்து மக்கள் என்ன ஓட்டு போட்டு வராங்களோ என்னுடைய பொறுத்தளவில் அவங்க வந்து மக்கள் தீர்ப்பு, மகேஷ் தீர்ப்பு.